ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி ஓட்ஸ் கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ போடுறேன். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். ஓட்ஸ் வந்து மிக்சியில் இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, பெரிய வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிக்கோங்க. பூண்டு மூணு பல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. புதினா தழை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ வாணலி அடுப்பில் வச்சிட்டோம். இப்போ பெரியவங்க சாப்பிட்றதுனால நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, நெய் வேண்டாம். சின்ன குழந்தைகளாக இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சோன்னு இந்த சீரகத்தை போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம் போடுங்க. மிளகு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அது போட்டுக்கோங்க. பாருங்கள், பூண்டு வெங்காயம் வதங்கிடுச்சு. ரொம்ப வதக்க வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். இதுலேயே இந்த ஓட்ஸும் இதில் போட்டுக்கோங்க. லேசாக வதக்கினா போதும். அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். ஒரு கப்பு ஓட்ஸுக்கு நீங்கள் நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிக்கோங்க. பாருங்கள், லேசாக வறுத்தா போதும். நாலு கப்பு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம். அது இதில் ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா வந்திருக்குது. நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, நல்லா வேகட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கோங்க. புதினா தழை போட்டால் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். ஓட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலையில் டிஃபனுக்கு இது பண்ணிக்கலாம், ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம், நைட்டும் நம்ம இது சாப்பிட்லாம். இது எந்த தொந்தரவும் பண்ணாது. உடம்புக்கு ஆரோக்கியமான ஓட்ஸ் கஞ்சி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.